பின்னால் தமிழ்நாடே நின்று கொண்டிருக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நாங்கள் மிகவும் மதிக்கக்கூடிய தோழர் ஆளுர் தா நவாஸ் அவர்களை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் இங்கே பங்கெடுத்து கொண்டிருக்கிற கட்சியினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர்களே உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த மாலை நேர வணக்கத்தினை உருத்தாக்கிக் கொள்கிறேன் தோழர்களே இந்த மதுரையிலே சமீபத்திலே நடந்து கொண்டிருக்கிற அரசியல் எப்படி கன்னியாகுமரியிலே மத ரீதியான அரசியலை உருவாக்கி சங்கரிவார இயக்கங்கள் ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்களோ கோவை திருப்பூர் போன்ற இடங்களிலே ஒரு மத ரீதியான அரசியலை முன்வைத்து எப்படி களமாடுகிறார்களோ அதே தென் மாவட்டங்களினுடைய மையமாக இருக்கிற மதுரையில் அவர்கள் தன்னுடைய அரசியலை பயன்படுத்துவதற்கு பயன்படக்கூடிய ஒரு மலையாக சிக்கந்தர் மலையை மாற்றி அதன் மூலமாக மதுரையிலே நிலை வரக்கூடிய மத நல்லிணக்கத்தை சிதைக்கக்கூடிய ஒரு ஒரு அரசியலை மிக சமீப காலமாக மதுரையிலே அவர்கள் முன்னெடுக்க முன்னெடுக்கிறார்கள் செயல்பட்டு அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் சென்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்து அதற்காக போராடுவதை வழக்கமாக எப்படி தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் என்கிற ஒரு நச்சு ஆலையால் மக்கள் பாதிக்கப்பட்டு கிடக்கிற போது இந்த மக்கள் பக்கம் நின்று ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடினாரோ அதே போல சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தமிழிலே அர்ச்சனை பாட வேண்டும் என்கிற முழக்கத்தை முன்வைத்து அங்கே போராடினாரோ அதே போல இங்கே நடைபெறக்கூடிய மத நல்லிணக்கத்திற்கு எதிரான அரசியலுக்கு எதிராக மிக தீவிரமாக களமாடுகிற ஒரு அரசியலை முன்வைத்து போராடக்கூடிய மகத்தான போராளி தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் யார் என்பதையும் வாஞ்சிநாதன் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதையும் மதுரை மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேருக்கு தெரியும் எனவே வாஞ்சிநாதனுக்கு சான்றளிக்கக்கூடிய வகையிலே அவர் அடையாளம் தெரியாத நபர்கள் அல்ல எனக்கு முன்னர் பேசிய ஆளுர் சானவாஸ் தோழர் சொன்னதை போல இங்கே குருமூர்த்தி அவர்கள் நடந்து சென்றால் ஆளுர் சானவாஸ் நடந்து சென்றால் எத்தனை பேருக்கு ஆளுர் சானவாஸ் அவர்களை தெரியும் குருமூர்த்தியை தெரியும் என்று ஒரு மிக முக்கியமான கேள்வியை கேட்டார் அந்த கேள்வி வாஞ்சிநாதனுக்கும் பொருந்தும் மதுரையில வீதியிலே போகிற போதோ அல்லது நீதிமன்றத்திற்குள்ளாக போகிற போதோ பாஞ்சிநாதனை தெரியாத வழக்கறிஞரே இருக்க முடியாது என்கிற அளவிற்கு தன்னுடைய வாத திறமையால் போராட்ட தன்மையால் தன்னை மிக முக்கிய போராளியாக களத்தில் போராடுபவர்கள் போராடுபவர் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் அப்படிப்பட்ட வாஞ்சிநாதன் இன்றைக்கு சங் பரிவார இயக்கங்களால் குறிவைக்கப்படுகிறார் அதற்கு என்ன காரணம் சங் பரிவார்களால் அனைத்து துறைகளும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கூட ஏறத்தாழ கொண்டு வரக்கூடிய முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் அத்துணை துறைகளிலும் குறிப்பாக காவல்துறையிலே கூட இந்த சங்கரிவார சிந்தனைகளை கொண்ட அதிகாரிகளை மிக முக்கிய பதவிகளிலே அமர்த்தி பல்வேறு அரசியலுக்கு அவர்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசியலே அவர்கள் முன்வைக்கிறார்கள் காவல்துறையிலே சங் பரிவாரிகள் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதை போல நீதித்துறையையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று மிக தீவிரமாக தன்னுடைய களத்தை அவர்கள் கட்டமைத்து வருகிறார்கள் அப்படி வருகிற போது மதுரை உயர் நீதிமன்றம் மிக முக்கியமான நீதிமன்றமாக இருக்கிறது மதுரை மாவட்டத்தில் இருக்கிற மேற்பட்ட வலியுறுத்தி எண்ணற்ற மக்கள் பிரச்சனைகளுக்கு போராடக்கூடிய நீதிமன்றங்களாக மதுரை மாவட்ட நீதிமன்றமும் மதுரை உயர் நீதிமன்றமும் இருக்கிறது வழக்கறிஞர்கள் என்றால் வழக்கறிஞர்களுக்கான பிரச்சனைக்குத்தான் போராடுவார்கள் என்பதை தாண்டி வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி நீதி நீதிபதிகளாக இருந்தாலும் சரி நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி இவையெல்லாம் மக்களை பாதுகாப்பதற்கு தான் இருக்கிறது எனவே மக்கள் பிரச்சனைகளுக்காக நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கறிஞர்களும் போராட முடியும் போராட வேண்டும் என்கிற ஒரு அரசியலை விதைத்ததிலே மதுரையில் இருக்கிற வழக்கறிஞர்களிலே மிக முக்கியமான தோழர் வாஞ்சிநாதன் என்கிற வழக்கறிஞர் என்பவர் மிக முக்கியமானவர் நாளை தமிழ்நாட்டில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலோ மதுரை உயர் நீதிமன்ற கிளை கிளையிலேயோ போராட்டம் தொடங்க போகிறது என்று சொன்னால் அந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய போராளியாக தோழர் வாஞ்சிநாதன் இருந்து வருகிறார் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் போல தோழர் பகத்சிங் அவர்களாக இருக்கலாம் தோழர் கனகராஜ் போன்ற வழக்கை நிறைய சொல்லலாம் ஏன்னா நான் மதுரையில் வழக்கறிஞராக பிராக்டிஸ் பண்றதுனால இங்க யாரெல்லாம் மக்களுக்காக போராடுகிற வழக்கறிஞர்கள் பாதுகாக்க போராடுகிற வழக்கறிஞர்கள் குறைவாக இருந்தாலும் போராடுகிற ஏறத்தாழ மதுரையில் இருக்கிற எல்லா வழக்கறிஞர்களும் உறுதுணையாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய நீதிமன்றம் மதுரை மாவட்ட நீதிமன்றமும் மதுரை உயர் நீதிமன்றம் அப்படிப்பட்ட இந்த நீதிமன்றத்தில் போராடுகிற வழக்கறிஞர்களை அவர்கள் யாரெல்லாம் முன்வைத்து மக்களை திரட்டுகிறார்களோ அந்த வழக்கறிஞர்களை எல்லாம் சங் பரிவாரிகள் ஒரு கட்டம் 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 கட்டி வைத்திருக்கிறார்கள் அது தோழர் பகத்சிங் அவர்களாக இருந்தாலும் சரி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களாக இருந்தாலும் சரி இன்னும் பல வழக்கறிஞர்கள் இங்கே பணியாற்றுவது மக்களுக்காக களத்தில் இருப்பது சங் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எனவே இவர்களை எல்லாம் வீழ்த்திவிட வேண்டும் இவர்களை எல்லாம் வழக்கறிஞர் பணியிலே இருந்து விரட்டிவிட வேண்டும் இவர்களை அடக்கி ஒடுக்கி விடலாம் என்கிற ஒரு அரசியல் தற்காலிகமாக வழக்கறிஞர் என்ற முறையிலும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் இன்றைக்கு தோழர் வாஜிநாதன் அவர்கள் மதுரை வழக்கறிஞராக பணியாற்றி வருகிற இந்த களத்தில் இங்கே நீதிமன்றத்திலே வழங்குகிற தீர்ப்புகளிலே தீர்ப்புகளிலே மாறுபடுகிறார் அந்த சாதி மதம் தீர்ப்பாக அது இருக்கிறது இந்த தீர்ப்பு சனாதனத்தை பாதுகாக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது இந்த தீர்ப்பு அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்கிற அந்த தீர்ப்புகளை எல்லாம் கோடிட்டு காட்டி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகாராக தகவலாக அவர் அனுப்பி வைக்கிறார் இது சாதாரண இருக்கும் ஆனால் இந்த செய்திகள் கூட எந்த ஒரு துணிச்சலான எந்த ஒரு வழக்கறிஞரும் அவ்வளவு எளிமையா செய்ய முடியாது அவர் யாருன்னு சொன்னாங்க நீதிபதி அவருடைய நீ தீர்ப்பிலே சொல்லப்படுகிற அந்த செய்திகள் அந்த தீர்ப்புகள் சனாதனத்தை பாதுகாக்கிறது அரசியல் அமைப்பு சட்டத்தை அது எதிராக இருக்கிறது என்று சொல்லி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகாராக அனுப்புகிற துணிச்சல் வாங்கிநாதனை தவிர யாருக்குமே இதுவரை வந்ததாக இல்லை என்னுடைய வரலாற்று நீதிமன்ற வரலாற்று இப்பொழுது வாஞ்சிநாதன் இப்படிப்பட்ட ஒரு புகாரை அனுப்பிய பிறகு அதை விவாதத்திற்கு வந்த பிறகுதான் ஓ நீதிமன்ற தீர்ப்பையும் புகாராக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பலாமோ அதுவும் அரசியல் அமைப்பு விழிப்புணர்வு இதன் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது எனவே இந்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியதற்காக நீதியரசருக்கும் வாஞ்சிநாதருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த அளவுக்கு நீதியரசர்களை நீதிபதிகளை தீர்ப்புகளை குறை கூடாது குறை கூறினால் விமர்சித்தால் சட்டம் பாய்ந்து விடும் என்று கோணத்தில் அல்லது கடந்து போகிற நிலை இருக்கிறார் மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து விட்டார்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் துண்டறிக்கை வெளியே வருகிறார் நான் மதுரை மீண்டும் சொல்கிறேன் மதுரையில் வழக்கறிஞராக பணியாற்றுகிற காரணத்தினால் ஏராளமான வழக்கறிஞர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் அவர்கள் என்னுடைய வெல்வசர் தான் என்னுடைய நண்பர்கள் தான் பிஜேபி இருக்கிறாங்க ஆர் எஸ் இருக்கிறாங்க முற்போக்கு இயக்கங்கள்ல இருக்கிறாங்க எல்லாருமே இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா சொந்த சாதியில கூட என் மீது அக்கறை சொந்த சாதி என்ன என்ன நினைச்சிருந்தேன் சாதி கடந்தவன் ஆனால் சாதி ரீதியாக செயல்படுகிற சில வழக்கறிஞர்களும் கூட எனக்கு நல்லதை செய்கிறோம் என்கிற பெயரில் எனக்கு நன்கு நல்ல அறிவுரை வழங்குகிறோம் என்கிற பெயரில் இதையெல்லாம் நீங்கள் கடந்து செல்லலாமே இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமா என்றெல்லாம் கூட கேட்டார்கள் நான் ஒரு இயக்கத்தினுடைய பிரதிநிதியாக வழக்கறிஞராக இதை அவ்வளவு எளிதாக கடந்து செல்ல என்னால் முடியவில்லை அப்படி கடந்து செல்வதும் ஒரு வகையிலே நான் சனாதனத்திற்கு ஆதரவாக நிற்பதாக பொருளாகிவிடும் என்பத ஒரு மிக முக்கியமான செய்தியை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் எனவே இங்கே நான் கலந்து கொள்ளுவது என்பது வாஞ்சிநாதனுக்கு ஆதரவு என்கிற ஒரு நிலைப்பாடு இன்னொரு புறம் நீதி அரசருக்கு எதிராக என்கிற ஒரு நிலைப்பாடு இரண்டு வகை ஒரு நிலைப்பாடு ஆனால் இந்த இரண்டு நிலைப்பாட்டிலே நாம் என்னுடைய வெல்வசர் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கும் சொல்கிறேன் வெகுஜன மக்களுக்கும் சொல்கிறேன் ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது அல்லது இரண்டு கருத்தியல் ரீதியாக இருவருக்கு ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது இந்த முரண்பாட்டை கடந்து போவது தவறான கருத்தியலுக்கு உடந்தையாக இருப்பதற்கு சமம் எனவே இந்த இடத்தில் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக நிற்கிறார் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நிற்கிறார் சனாதனத்தை நீதிமன்றத்திலே நுழைய எதிர்க்கக்கூடிய களத்தில் அவர் இருக்கிறார் என்பதற்காக இந்த போராட்டம் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவு என்று சொல்லுவதை விட இந்த போராட்டம் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நடத்துகிற போராட்டமாக இதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி அரசியல் அமைப்பு சட்டம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே மிக முக்கிய மூன்று சாராம்சங்களை சொல்கிறார் சமத்துவம் சகோதரத்துவம் ஜனநாயகம் என்கிற அந்த இந்த அரசியல் அமைப்பு அவர் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு கேடு நிலைவிக்க நினைத்தால் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை உடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லது இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஜனநாயகம் சமத்துவம் சகோதரத்துவத்தை வீழ்த்துவதற்கு சமமான ஒரு செயல்பாடுகளாக அது நிற்கிறது எனவே இந்த இடத்தில் அரசியல் அமைப்பு சட்டம் மிக முக்கியமான செய்திகளை எப்படி முன்வைக்கிறதோ அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியதாக இருக்கிறது தோழர்களே நீதிபதிகளாக இருக்கலாம் அவர்கள் வழங்குகிற தீர்ப்பாக இருக்கலாம் இவையெல்லாம் அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் வாஞ்சிநாதன் என்ன சொல்றாரு அவர் ஏராளமான தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறார் எல்லா தீர்ப்புமே எதிரானது என்று சொல்லவில்லை சில முக்கிய தீர்ப்புகள் வெளிப்படையாக சனாதனத்திற்கு ஆதரவாக இருக்கிறது என்பதை அவர் ஒரு குற்றச்சாட்டாக ஒரு விமர்சனமாக மக்கள் மன்றத்தில் பேசலாம் அது ரொம்ப முக்கிய இப்படி போராட்டம் போட்டு அஹ் நீதியரசனை கண்டிச்சு அவர் போராடல செய்தியை யாரிடம் சொல்ல வேண்டுமோ யாருக்கு புகார் அனுப்ப வேண்டுமோ அவருக்கு அனுப்பி இருக்கிறார் ஆக இந்த ஒரு நீதிபதி அல்லது ஒரு வழங்குகிற தீர்ப்புகளிலே மாற்று கருத்து என்கிற அந்த புகாரை தலைமை நீதிபதிக்கு அவர் அனுப்புகிறார் என்று சொன்னால் இந்த புகார் தொடர்பாக முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு தான் இருக்கிறதே தவிர வேறு யாருக்குமே கிடையாது இதுதான் அரசியலமைப்பு சட்டம் ஆனால் இன்றைக்கு இவர் வலை இவர் அளித்திருக்கிற புகாரை ஏற்றுக்கொண்டு உச்ச நீதிமன்றம் இவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது உச்ச நீதிமன்றம் வாஞ்சிநாதன் அவர்கள் அனுப்பி அந்த புகாரை ஏற்றுக்கொண்டு இந்த புகாரில் உண்மை தன்மை இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய போகிறது உண்மை இருக்கிறது என்று சொன்னால் புகார் மீது நடவடிக்கை உண்மை இல்லை என்றால் புகார் நிராகரிப்பு ஒருவேளை புகாரே ஒருதலைபட்சமாக இருக்கிறது என்று சொன்னால் வாஞ்சிநாதன் மீதே நடவடிக்கை இவையெல்லாம் எடுக்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி ஒளிய முன்வைக்கப்பட்டிருக்கிறதோ என்பது போன்ற கேள்விகளையும் வழக்கறிஞரை மாஞ்சிநாதன் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய கேள்விகளை முன்வைத்து கேட்டிருப்பது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உகந்ததல்ல இது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது ஏற்கனவே நம்ம நிறைய வழக்குகளை பார்த்திருக்கிறோம் எல்லாருக்குமே தெரியும் ஒரு வழக்குல எந்த நீதிபதி மேல புகார் வைக்கிறோமோ அந்த நீதிபதி அந்த வழக்கை விசாரிக்க முடியாது ஏற்கனவே தலைமை நீதிபதி கோவாய் நினைக்கிறேன் அவர் மேல கவாய் அவர் மேல அவர் வீட்டில் பணி செய்யக்கூடிய ஒரு பெண் பாலியல் புகார் கொடுக்கிறாங்க அந்த புகார யார் மீது பாலியல் யார் மீது பாலியல் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நீதிபதியே அந்த வழக்கை விசாரிச்சா இப்படி இருக்கும் நீ தான் என்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்துறேன்னு சொல்லி நான் எதிராக புகார் கொடுத்திருக்கிறேன் இந்த புகாரை நான் யார் மீது புகார் கொடுத்திருக்கிறோனே அந்த நீதிபதியை விசாரித்தால் எவ்வளவு கேவலமானதாக இருக்கும் எவ்வளவு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாக இருக்கும் அப்படி ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் போது தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டம் தெரிந்த அனைவரும் போராடினார்கள் அதே போன்ற தான் ஏறத்தாழ இந்த வழக்கு வாஞ்சிநாதன் புகாரளித்திருக்கிறான் யார் மீது நீதியரசர் மீது ஆக இந்த வழக்கை புகார் அளித்த வாஞ்சிநாதனை எந்த நீதிபதி மீது புகார் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த நீதிபதியே வாஞ்சிநாதனை அழைத்து விசாரிப்பது ஏறத்தாழ ஏற்கனவே நான் சொல்லப்பட்ட நீதியரசர் விசாரிப்பதைப் போல எனவே எனவேதான் இதை நாம் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்கிறோம் எனவே இந்த ஒரு நாம் கடந்து முடியாது இந்த வாஞ்சிநாதன் அவர்கள் பக்கம் நிற்பது என்பது சமூக நீதிக்கு ஆதரவாக நிற்பது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக நிற்பது என்பதாகத்தான் நாம் எடுத்துக்கொண்டு இன்னும் வலுவாக நாம் வாஞ்சிநாதன் மீது நிற்க வேண்டும் என்பதுதான் தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிலைப்பாடு என் சொல்லலாம் நிறைய செய்திகள் சொல்லலாம் இது மதுரைங்களா திரும்பவும் சொல்லலாம் என்னுடைய வெல்வசர் சொன்னதையே நான் திரும்ப சொல்றேன் நீங்க இதெல்லாம் கடந்து போகலாமே சொல்ற சொல்ற சொல்லப்பட்டு இருக்கிற நீதி அரசர் எனக்கு எனக்குமே நெருக்கமானவர் தான் இன்னும் சொல்ல போனா வாஞ்சிநாதனுக்குமே நெருக்கமானவர் தான் நாங்கள்லாம் வழக்கறிஞர்களாக பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற போது எல்லாருமே வழக்குகள்ல அவ்வப்போது நாங்க சந்திச்சு பேசிக்கிறது தான் ஆக இப்படி இருக்கிற போது அவர் ஏராளமான தீர்ப்பு குறிப்பாக சொல்றாங்க அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு வழக்கறிஞராக இருக்கிற போது போராடியவர் அதற்காக பாராட்டு விழா கூட நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்று ஆக நாம் இதை ஏன் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால் அன்றைக்கு முத்து விஜயன் உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிராக வழக்காடிய வழக்கறிஞர் முத்து விஜயன் நினைக்கிறார் அவர் அந்த பக்கம் நிற்கிறார் இந்த பக்கம் நீ இப்ப நீதி அரசர் வழக்கறிஞராக நிற்கிறாங்க அப்ப நம்ம யார் பக்கம் நின்னோம் இங்க யார் பக்கம் நிற்கிறோம் உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு ஆதரவா வழக்கறிஞராக நீதி அரசர் இப்ப இருந்தாரு அவர் பக்கம் நம்ம ஆதரவா இருந்தோம் உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் இருந்தார் அவருக்கு எதிராக இருந்தோம் இப்போ அரசியலமைப்பு சட்டத்துக்கு வாஞ்சிநாதன் ஆதரவாக இருக்கிறாரு அதனால வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நிற்பது அரசியலமைப்பு சட்டத்தை விரும்புகிற பாதுகாக்க நினைக்கிற அனைவருடைய கடமை எனவே இந்த அடிப்படையிலே நாம் இன்றைக்கு இந்த செயல்பாடுகளை பாருங்க வாஞ்சிநாதனுக்கு வளனே பாருங்க இவ்வளவு கூ இங்கே கூட்டம் போட்டுருக்குறோம் கூட்டத்தில் ஏராளமான தோழர்கள் இருக்கிறாங்கனுங்கிற செய்தி தெரிஞ்சே இந்த கூட்டத்தை சீர்குலைக்க இரு சக்கர வாகனத்திலே வந்து மிரட்டுகிற துணியிலே நடந்து கொள்வது என்பது இது வாஞ்சிநாதனுக்கே ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய செயல் உண்மையிலேயே இன்னைக்கு வாஞ்சிநாதன் வந்து ஏக ஏராளமான போராட்டத்தில் இருக்கிறார் இப்போ நீதித்துறையில நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக அவர் களத்தில் இருக்கிறார் ஆக வாஞ்சிநாதன் பாதுகாக்கப்பட வேண்டிய மகத்தான போராளி நியாயமாக தமிழக அரசு இன்னைக்கு அவருக்கு ஆயுதம் துப்பாக்கி ஏந்திய காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு வழங்கி இருக்கணும் ஆனா அவர் கொடுத்த புகார் மேல கூட அவர் காவல்துறை எவ்வாறு போடலாம் காவல்துறையினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது இதை நாங்கள் அச்சப்படுறோம் சங்க பரிவார்கள் நீதித்துறையிலே காவல்துறையிலே அதிகமாக பரவி கிடக்கிறார்கள் அப்படி பரவி கிடக்கக்கூடிய இந்த அமைப்பு முறையிலே ஜனநாயக சக்திகளை பாதுகாப்பது மிக முக்கியமான ஒன்று இந்த இரண்டு துறைகளும் ஜனநாயகத்தை பாதுகாக்க கூடிய துறைகளிலே மிக முக்கியமான ஒன்று என இந்த ரெண்டு துறை தான் மக்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடிய துறை ஆனால் இந்த ரெண்டு துறையும் பலவீனப்பட்டுச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது பாருங்க இன்னைக்கு

செத்தவனை பற்றி கவலை இல்லை வெத்தினவனை பற்றி கவலைப்படுகிற ஒரு ஜனநாயக சீர்கேடு இங்கே ஏற்படுகிறது என்று சொன்னால் இதுவெல்லாம் எதை நோக்கி நகர்ந்து போய்விடும் இதுவெல்லாம் சங் பரிவார்கள் நினைக்கிற பிஜேபி ஆர்எஸ்எஸ் நினைக்கக்கூடிய மண்ணாக தமிழ்நாடு மாறுவத மாறக்கூடிய வாய்ப்பு மாறாதுங்கிறது நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை நிலைப்பாட்டிலிருந்து உறுதியா இருக்கிறோம் ஆனால் மாறுவதற்கான எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறார்களே அந்த முயற்சியிலே ஒன்றுதான் இது மாதிரியான சாதி வெறியர்களுக்கு கூட கொலைகாரர்களுக்கு கூட பாதுகாக்கக்கூடிய அமைப்பு இந்த சாதி அமைப்பு சாதி சங்கங்க வச்சுக்கிட்டு கொலை செய்யறவன பாதுகாக்கக்கூடிய சங்கங்கள் சங்கங்களுடைய தலைவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மையம் கொண்டு வருகிறார்கள் அவர்கள் கால் பதித்து வருகிறார்கள் இவையெல்லாம் இப்படித்தான் பிஜேபி ஊடுருவோம் இப்படித்தான் பிஜேபி முதல்ல தொடங்கும் மதம் நீ ஏதேனும் ஒரு மதம் இந்து மதம் என்கிற ஒரு வெறியை இந்துக்களுக்கு ஊட்டுவது நீ எல்லாம் ஆண்ட சாதி நீ எல்லாம் உயர்ந்த சாதி போய் போய் நீ எல்லாம் நிக்கலாமா என்கிற சாதிய பெருமையை அவன் மண்டையிலே புகுத்துவது சாதி பெருமைகளையும் மத ரீதியான சிந்தனைகளையும் புகுத்தி மத ரீதியாக எந்த மதத்துக்காரனும் எந்த மதத்துக்காரனோடும் கைகோர்த்து விடக்கூடாது ஒவ்வொரு மதக்காரனும் தனித்தனியாக இருக்க வேண்டும் என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய நிலைப்பாடு அ அதைப் சாதி இல்லை என்கிற அந்த நிலைப்பாட்டிலே சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய அந்த சாதி மறுப்பு திருமணங்கள் தடை செய்யப்பட வேண்டும் ஒவ்வொரு சாதி இன்னொரு சாதியோடு கலந்து விட கூடாது நீ ஆண்ட சாதி நீ உயர்ந்த சாதி போயும் போயும் கேவலம் அந்த சாதி கார நீ காதலிக்கிற என்பது போன்ற செய்தியை அவனுடைய நெஞ்சில விதைத்து ஒவ்வொரு சாதிக்காரனுடைய பெருமையை சொல்லி சாதிகளை தனித்தனியாக நிறுத்துவது அதை பல பேர் செஞ்சுட்டு இருக்கிறான் பிஜேபி மட்டுமல்ல எப்படி சங் பரிவார்கள் பல இயக்கங்கள் இருக்கோ அது மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் எம்ஜிஆர் தான் அந்த சினிமால சொல்லுவாங்க ரிக்ஷா ஒரு படத்தை போட்டு ரிக்ஷா காரனை கவர் பண்றது கூலின்னு ஒரு படத்தை போட்டு கூலிக்காரனை கவர் பண்றது மீனவன் என்பது ஒரு படம் எடுத்து மீனவர்களை கூட கவர் சொல்லி இந்த சினிமால எம்ஜிஆர் எல்லா சாதிக்காரனையும் நம்ம படத்தை பார்க்க வைக்கிறதுக்கு எடுத்தார் இல்லையா அது மாதிரி இன்னைக்கு சினிமால இருந்து வந்த அண்ணன் சீமா எல்லா சாதிக்காரனுக்கு மாநாடு ஆடு மாடு மாநாடுன்னு போடுறான் கோனார வச்சு போடுறாங்க மீனவர் கடல்ல இறங்கி போராட்டம் மீனவர்களை வச்சு போராட்டம்

எங்க மேலல்லாம் ஏராளமான வழக்கு ஏராளமான வழக்கு இருக்கு எங்கள் மீது போடப்பட்டிருக்கிற எல்லா வழக்குகளிலும் வழக்கறிஞராக இல்லாமல் தோழனாக நின்று எங்கள் களத்துல நின்று எங்களுக்கு உறுதுணையாக நின்று ஏங்கிக் கொண்டிருப்பவர் தோழர் வாங்கினார் எந்த மாவட்டத்துல வழக்காக இருந்தாலும் இந்த ஆற்றக்கூடிய ஒரு இது ரொம்ப முக்கிய இதெல்லாம் ரொம்ப ரொம்ப செய்தி இன்னைக்கு போராளிகள் எப்படி நாகை திருவள்ளுவன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வாஞ்சிநாதன் நினைக்கிறார் அல்லவா அதில் அதற்கு என்ன காரணம் நாகை திருவள்ளுவன் இந்த சாதி ஒழிப்பு களத்துல போராடுறாரு அவருக்கு நம்ம ஆதரவா நிக்கணும் அதே கருத்து ஜனநாயகத்தை பாதுகாக்க அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு பின்னால் தோழர் ஆளுநர் சாணவாஸ் அவர்கள் சொன்னதை போல தமிழ் புலிகள் மட்டுமல்ல தமிழ்நாடே வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நிற்கிறது என்று சொல்லி வாஞ்சிநாதன் மீண்டும் சொல்கிறேன் தனிநபர் அல்ல அவரை விடலாம் ஒடுக்கி விடலாம் வழக்குகள் மீது வழக்கு பொய் வழக்கு போட்டவர்களை அவருடைய செயல்பாட்டுகளை நிறுத்தி விடலாம் என்று சொன்னால் ஒரு மகத்தான போராளி வாஞ்சிநாதன் அவர்கள் இன்னும் சொல்லணும்னா இந்த மாதிரியான வழக்குகள் தான் அவரை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகட்டும் அப்படிங்கிற அடிப்படையில தோழர் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நாம் நிற்போம் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வாய்ப்பு வழங்கிய தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மக்கள் கல்லத்துடைய பொதுச் செயலாளர் தோழர் கோவன் அவர்கள் வந்திருக்கிறார்